ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் பிடிச்சிருந்தா இந்த ஒரு வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நிலா வந்து காலேஜில் போய் சர்டிஃபிகேட் கேட்டால் கரெக்டாக இருக்கும், காலேஜ்லேருந்து தொலைஞ்சு போன சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி வந்து கேட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யோசிச்சதுக்கப்புறம் வந்து சோழங்கிட்ட இந்த மாதிரி காலேஜ் போகிறேன்னு சொல்கிறாங்க. சோழன் வந்து ஒரு பக்கம் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ இந்த சாக்கா வச்சுட்டு நிலா கூட வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ண வேண்டியதான், நிலா கூட வந்து அவுட்டிங் போக வேண்டியதான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. மனசுல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நிலா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் வரவே வேண்டாம், என்னோட வேலையை நானே பார்த்துக்கிறேன், அன்னைக்கே நான் சொன்னல, ஆக நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை, என்னோட வேலையை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நிலா வந்து சோழனை கழட்டி விட்டுறாங்க. அதில் வந்து கார் டாக்ஸியை கூட்டிகிட்டு வந்து வந்து நிலா வந்து காரில் போகிறாங்க. அப்போ வந்து பாதி தூரம் போனதுக்கப்புறம் வந்து நடேசன் என்ன வந்துட்டு வந்து வந்து காரை தேய் காட்டுறாரு. நடேசனும் காரில் இருக்குது. ஏன்னா நீங்கள் திருவண்ணாமலை போகணுமா கேட்கும்போது, இல்லை நான் திருவண்ணாமலை போகலை, உனக்கு உன் கூட தான் வரேன், உனக்கு துணைக்கு வரேன்னு சொல்லும்போது நிலாவும் எதுவுமே சொல்ல கார் ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வாங்குறதுக்காக கீழே இறங்கும்போது வந்து நடேசன் என்ன சொல்கிறாருன்னா, நானே காரை வந்து டிரைவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காலேஜ் வரையும் திருவண்ணாமலை வரையுமே வந்து நடேசனை வந்து கார் ஓட்டிடுறாரு. இதை பார்த்த நிலா வந்து ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. மறுபக்கம் வந்து நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் காலேஜில் வந்து சர்டிஃபிகேட் என்னாச்சுன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே என் ஃப்ரெண்டு இருக்கா, அதனால நான் வந்து ரெண்டு பேரும் போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. சரி நீ போயிட்டு வாமா, எதுவும் பிரச்சனைனா என்னை கூப்பிடுமான்னு சொல்லி சொல்கிறாங்க நடேசன். இதை கேட்ட நிலா வந்து சரிங்க நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, காருக்குள்ளே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலாவும் போயிடுறாங்க. நிலா போகும்போது வந்து காலேஜ் பிரின்சிபல்கிட்ட போய் இது மாதிரி சர்டிஃபிகேட் வேணும் சார்னு சொல்லும்போது சரிம்மா வாங்கி வாங்கிக்கலாம், உள்ளே போய் ஆஃபீஸில் பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த சார் வந்து ஃபோன் பண்ணி நிலாவோட அண்ணனுக்கு வந்து சொல்லிடுறாங்க, இது மாதிரி நிலா வந்து இங்கே வந்திருக்காங்க, சர்டிஃபிகேட்காக வந்திருக்காங்க சொல்லும்போது சரி நீங்கள் கொடுத்து விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அண்ணன் வந்து டிரைவரோட வந்து வேகமாக கிளம்பி வந்துருவார். வேகமாக கிளம்பி வந்ததுக்கப்புறம் நிலா அப்போ தான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வெளியே வருவாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து அந்த சர்டிஃபிகேட் அப்படியே கிழிச்சு வந்து அவங்க அண்ணன் போட்டுருவாங்க. இதை பார்த்த நிலா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே நின்றுருப்பாங்க. என்னடி நாங்கள் நாங்கள் படிக்க வச்ச படிப்பு மட்டும் வேணுமா, ஆனால் வந்து நாங்கள் வேண்டாமான்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசுவாங்க. இதை கேட்ட நடேசன் வந்து இவ ஏன் தங்கச்சி உங்கள் மருமக கிடையாது, ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது யாரா ஏமாற்றி கல்யாணம் பண்ணது, இவ என் வீட்டு மருமகடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கோவப்பட்டு வந்து நிலாவோட அண்ணனை வந்து நடேசன் அடிச்சிருவாரு. நடேசனை வந்து நிலாவோட அண்ணன் ரெண்டு பேரும் சண்டை பயங்கரமாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிலாவை வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக வந்து காருக்குள்ளே வந்து நிலாவோட அண்ணன் வந்து ஏற்றுவார். ஆனால் நடேசன் வந்து நீ இந்த காருக்குள்ளே போமா, நான் பார்த்துக்கிறேன், இந்த காருக்குள்ளே போய் க்ளோஸ் பண்ணிக்குமான்னு சொல்லி சொல்லுவாங்க. நிலாவும் வந்து கதவை க்ளோஸ் பண்ணிப்பாங்க. அப்போ நடேசனுக்கு வந்து வேகமாக வந்து நிலாவோட அண்ணன் காரில் இருந்து கத்தி எடுத்துகிட்டு வந்து நடேசன் மேலே குத்திடுவாங்க. நடேசன் மேலே குத்துனதுக்கப்புறம் வந்து அப்படியே நிற்பாங்க. நிலா வந்துக்கிட்டு வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம், ரொம்ப ரத்தம் வருது, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் வந்து அங்கே இருக்க டாக்டர் என்ன சொல்லுவாங்க, இவர் யாருமான்னு கேட்பாங்க.
நிலா வந்து என்னோட ரிலேஷன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நிலா சொல்கிறத கேட்டு வந்து டாக்டர் வந்து ட்ரீட் பண்ண ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சேரன் சோழன் எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. நிலா வந்து வீட்டுக்கு வந்து சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் எப்படி நினச்சிங்க, இது மாதிரி என்னோடய அண்ணன் வந்து இது மாதிரி பண்ணிட்டான், சர்டிஃபிகேட்லாம் கிழிச்சு போட்டு வந்து இது மாதிரி பண்ணும்போது அப்பா வந்து என்னை காப்பாற்ற வந்தார், அப்பா வந்து அப்பாவுக்கு வந்து கத்தி குத்து ஏற்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட எல்லா குடும்பத்தை எல்லா பேரும் அப்பாவா இப்படி பண்ணார், அப்பா இப்படிலாம் பண்ண மாட்டாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் சோலை வந்து உனக்கே தான் ஆகலைன்னு கேட்பாங்க. எனக்கு ஒன்றும் ஆகலை, அப்பாவுக்கு தான் கையில் காயம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து நல்லா விசாரிப்பாங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைடா போங்கடான்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.